ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஜிஆர்டிக்கு வந்து silver hundred gram silver coin வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அதே மாதிரி சில்வர் காயினுமே வந்து செகண்ட் டைமு ஒரு ஹண்ட்ரட் கிராம் சில்வர் பார் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீகுமரன் ஷாப்லேயுமே வந்து செகண்ட் டைமாக வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து சில்வர் பார் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன் இந்த மாதிரி வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா, ஃப்யூச்சரில் வந்து சில்வருடைய தேவைகள் அதிகரிக்கிறதுனால ரேட்டு வந்து அதிகமாகலாம். அதனால இப்போதவே நம்மளுக்கு வந்து நம்ம பணம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் எதுலையாவது ஒன்றுத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இதோடைய ரேட் அதிகமாகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதோடைய ரெண்டு பிட் ரெண்டுடைய பில் டீட்டெயில்ஸுமே வந்து நம்மளோட லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். எனக்கு லோகோக்கு கீழே இருக்க அந்த லிங்க்கை தொட்டிங்க அப்படின்னா லாங் வீடியோ வரும். அதில் போய் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றதுமே வந்து அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thank you.